எனக்கு இந்த ராஜேஷ் வேணும். ராஜேஷ் எங்கிட்ட இருந்து பிரிச்சா பாரதிக்கு சந்தோஷம் இல்லை. ஞாபகத்துல வச்சுட்டு பேசு.
ஏங்க ஒரு நிமிஷம். என்ன பேச்சுவார்த்தையா? உங்ககிட்ட என்ன கேட்க போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். ராஜேஷை விட்டு மல்லிகா போக மாட்டேன். அப்படியே போய் தான் ஆகணும்னா மல்லிகா போனமா தான் இந்த வீட்டை விட்டு போவா. நான் மாலதி இல்ல, மல்லிகா. சொன்னா செய்வேன். ஞாபகம் வச்சு பேசுங்க. சீக்கிரமா பேசிட்டு வாங்க. நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காரமா இருக்கும். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நீங்க எனக்கு தாலி கட்டல, ஆனா நான் உங்க கூட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ராஜேஷ் இல்லாம மல்லிகா இல்ல. நான் சாகிறதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். செத்தே போயிடுவேன்.
அடிச்சியா? பரவாயில்ல.
ராஜேஷ், திடீர்னு மல்லிகா வருவான்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. வந்து 2 நாள் ஆச்சு. மல்லிகா இங்க இருக்கிறத இந்நேரம் ராம் ஊருக்கு சொல்லிருப்பாரு. அப்படி இருந்தும் இது வரைக்கும் கிராமத்துல இருந்து மலைச்சாமி அங்கிளும் வரல, ஒரு போனும் வரல. ஒண்ணு, அவங்க மல்லிகா இங்க இருக்கிறத ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம், இல்ல மல்லிகா மேல கோவத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். ராஜேஷ், எது இருந்தாலும் பிரச்சனை நமக்கு தான்.
இதை பாரு ராஜேஷ், மல்லிகா இங்கே இருக்கிறது யாருக்குமே நல்லதில்லை. இன்ஃபேக்ட் அது அவளுக்கே நல்லதில்லை, அது அவளோட ஃப்யூச்சரை பாதிக்கும். ஓகேவா? நம்ம சொன்னால் அந்த பொண்ணு கேட்க போகிறது கிடையாது. அந்த பொண்ணு மேலே தப்பு இல்லை, ஓகே, பட் அதுக்கு அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அண்ட் நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல. அந்த பொண்ணுங்க இருக்கனால it is ethically speaking it's very wrong. புரியுதுல்ல?
ராஜேஷ், முடிவெடுக்க வேண்டியது நீதான். மாலதி கழுத்துல தாலியை கட்டிட்ட, மல்லிகாவுக்கு தாலியை மட்டும்தான் கட்டல. அத காரணமா சொல்லி எங்களுக்கு தெரியாதுன்னு மல்லிகாவை இங்கிருந்து அனுப்பிட முடியாது. அவளும் போமாட்டா. அப்படியே கம்பல் பண்ணி அமிச்சாலும் ஏமாற்றத்துல எது வேணாலும் நடக்கலாம். உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுத்து ஆகணும்.
இவங்க 3 பேரும் அங்க என்ன பேசுறாங்க ஒன்னும் கேட்கலையே. மல்லிகா, ராஜேஷ் கிட்ட அவங்க என்ன பேசுறாங்க?
எனக்கு ஏதோ தப்பா தெரியுது. இத பாரு, நான் காஃபி தரேன், அதை அவங்களுக்கு கொண்டு போய் குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டு வரியா?
என்ன பேசுவாங்க? மல்லிகா வந்துட்டாலே என்ன பண்ணலான்னு கேட்பாங்க. அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டும். ஆனா நான் என்ன பண்ணணும்னு தெளிவா இருக்க. இது ராஜேஷ் கிட்டயும் சொல்லிட்டேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. வாங்க வாங்க அத்தை, வாங்க.
சொல்லு ராஜேஷ், இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணணும்?
நீ தான் சொல்லணும்.
தம்பி, நீங்கள் இப்படி சைலண்ட்டாக இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ ஏதாவது ஒன்று சொல்லி தான் ஆகணும். இல்லை எனக்கு வந்து மல்லிகா தான் வேணும், மாலதி வேண்டாம். இல்லை மாலதி தான் வேணும், மல்லிகா வேண்டாம். ஏதாவது ஒன்று சொல்லுடா. டே, நீ ஏதாவது வாயை திறந்து பேசினாதான் உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு புரியும். அப்போ தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இதை பண்ண முடியும்.
ஏதாவது பண்ணி என்னை அனுப்ப முயற்சி பண்ண கண்டிப்பா எல்லா உண்மையும் சொல்லிடு. என் வாழ்க்கையே போகுதுன்னா நான் எதுக்கு பயப்படணும்? ராஜேஷ் எங்கிட்ட இருந்து பிரிச்சா பாரதிக்கு சந்தோஷம் இல்லை.
ராஜேஷை விட்டு மல்லிகா போக மாட்டேன். அப்படியே போய் தான் ஆகணும்னா மல்லிகா பணமா தான் இந்த வீட்டை விட்டு போவா. நான் மாலதி இல்ல, மல்லிகா. சொன்னா செய்வேன். ஞாபகம் வச்சு பேசு.
ராஜேஷ், நீ பயப்படாம சொல்லு. இது உனக்கு நல்ல நேரம். நீ என்ன நினைக்கிற, யார் கூட வாழ நினைக்கிறேன்னு சொல்லு.
ராஜேஷ், எல்லாருக்கும் லைஃப்பில் செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வராது, உனக்கு வந்திருக்கு. Don't you bloody miss it. சொல்லு.
ராஜேஷ், நீ எப்படி வாழணும்னு சொல்லு. யார் வேணும்னு யார் வேண்டான்னு சொல்லு. இது பாரு, மத்ததெல்லாம் மாமா பார்த்து பாரு. இதுல உன்னோட விருப்பம் தான் இப்ப ரொம்ப முக்கியம்.
டேய் என்னடா எங்களை பார்த்து என்ன லூஸ் மாதிரி தெரியுதா? நாங்கள் மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம், நீ சைலண்டாகவே இருக்கிற. காதில் விழுலையா? டேய் உனக்கு உன் மைண்டில் என்ன இருக்குன்னு தெளிவாக சொல்லிடுறா. ராஜேஷ் அப்பா உனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. உனக்கு மாலதி வேண்டாம் மல்லிகை தான் வேணுன்றத ஓப்பனாக சொல்கிறா. Bloody speak it out. உன் மைண்டில் மல்லிகை தானே இருக்கா? ஆ, அதை வெளியே சொல்கிறா. மாலதிக்கு லீகலாக என்ன பண்ணணும், அது அந்த formalities whatever it is, அதை அப்பா பார்த்துப்பாரு. அண்ட் தண்டபாணி அங்கிள்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம். ஏ it's high time you talk டா. சொல்கிறா, உன் மைண்டில் இருந்து வெளியே சொல்லிடுறா. உனக்கு மல்லிகை தானே வேணும். இப்போ நீ பேசிட்டேன்னா நல்லது, உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. டேய் அப்பா கிட்ட சொல்லட்டுமா? இல்லை ராஜேஷுக்கு மாலதி கூட வாழ விருப்பம் இல்லை, மல்லிகை கூட தான் வாழ ஆசைப்படுறான்னு நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். ஆனால் நாங்கள் மட்டும் சொன்னால் பத்தாது. ஏன்னா அப்பா அவங்க ரெண்டு பேரையும் வச்சு கேட்பாரு. அப்போ நீ வாயை திறந்து உன் விருப்பத்தை சொல்லணும். மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்டா. அது நான் சொன்னேன், அது கோர்ட்டு கேஸுன்னெலாம் போவோம். அது that is okay, will handle it. ஏன்னா லீகலாக டிவோர்ஸ் பண்ணணும், டிவோர்ஸ் பண்ணணும்னா ஒரு வருஷம் டைம் ஆகும். All that is okay, நாங்கள் பார்த்துக்குறோம். ஒரு வருஷம் கழித்து நீ மல்லிகாவும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்ன சொல்கிற?
ராஜேஷ் ப்ளீஸ் ஏதாவது சொல்லு. தாலி கட்டியாச்சு, வேற வழியே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டா நீ மாலதி கூட வாழணும். இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே இல்லைங்கிறது தெரியும். இது பாரு, உன்னால என்னைக்குமே மாலதி கூட சந்தோஷமா வாழ முடியாதுன்னு தோணுச்சுன்னா மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லு ராஜேஷ். இது பாரு ராஜேஷ், எந்த முடிவும் எடுக்காம இப்படி மல்லிகாவை வச்சிட்டு இருக்க முடியாது.
இதை பாருடா, சித்தி வேற பைத்தியக்காரத்தனமா மல்லிகா நீ தான் இந்த வீட்டு மருமக அப்படி இப்படின்னு சொல்லி அவள் மனசில் ஆசையும் கான்ஃபிடன்ஸும் வளர்த்துட்டு இருக்காங்க. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா, if something goes wrong, we all will be in soup. தயவு செய்து புரிஞ்சுக்கோ, சுச்சுவேஷனோட சீரியஸ்னஸை நீ உணர்ந்து தான் ஆகணும். ஏ come on, give me a break. நீ வாயை திறந்து ஏதாவது சொன்னாதான் எங்களுக்கு புரியும்.
God damn it, just open your mouth no.
என்னால் முடிவெடுக்க முடியாது. எனக்கு குடும்பம் முக்கியம். அதே மாதிரி ரெண்டு பேரும் முக்கியம்.
What? Hey டேய், என்ன ரெண்டு பேரும் முக்கியன்றான் அவன்? What is he trying to nail in? ரெண்டு? ஐயோ, அதெல்லாம் எப்படி? அது தப்பு இல்லையா? அது இப்போவே அவன் வாழ்க்கை கேவலமாக இருக்கு, அதுக்கப்புறம் வாழ்க்கை நரகமாயிடும். பாரதி, பாரதி, ஏ என்ன ஆளுக்காள் கற்பனை உலகத்திலே போயிட்டு இருக்கீங்க? அவன் என்ன சொன்னான்னு கேட்டியா? ரெண்டு பேர், இது ரெண்டுன்னு எனக்கு புரியல. எனக்கு இது என்ன
ராஜேஷ்க்கு மல்லிகாவோட வாழ பிடிச்சிருக்கு. ஆனா மாலதிக்கு பயப்படுறான். நான் அப்பவே சொன்னேன்ல, மாலதி ஏதோ சொல்லி ராஜேஷை மிரட்டி வச்சிருக்கான்னு. அதுதான் எல்லாத்துக்குமே காரணம். முடிஞ்சா அது என்னன்னு கண்டுபிடிங்க. எல்லாத்துக்குமே ஈஸியா வழி கிடைக்கும்.
அப்படி என்ன சொல்லி இவனை பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கா? இவன் எதுக்கு பயப்படுறான்? கண்டுபிடிக்கணும். தம்பி, பெருசு சரி கடுப்புல இருக்காப்புல. நீ என்னடா நேற்று என்னமோ ரெண்டு பேரும் வேணுன்ற? ஏய் தப்புடா அதெல்லாம். எப்படிடா ரெண்டு பொண்டாட்டிலாம்? என்ன தைரியத்தில் இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற? பதில் சொல்ல மாட்டியா?
சரி விடு, உன் காட் ஃபாதர் வந்துட்டு இருக்கிறாரு, அவரு கேட்பார், அவருக்கு சொல்லு.
பெரியப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ பின்ன அவர் தான் உன்கிட்ட என்ன பேச சொல்லி அனுப்புனார். இதோ அயன்மேன் வந்துட்டாரு, வைக்க போறாரு உனக்கு ஆப்பை.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? கல்யாணம் ஆகாத பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டா ஊர் என்னடா பேசும்?
யார சொல்ற? மல்லிகாவியா? அவளே தானடா கிளம்பி வந்தா. அதுக்கு ராஜேஷ் என்ன பண்ணுவான்?
இவன் என்ன பண்ணுவானா? அந்த மல்லிகாவோட நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டிய நேரத்துல இவனை யாரா மாலதி வீட்டுக்கு போக சொன்னா? நீ உனக்கு சப்போர்ட்டா?
சப்போர்ட் இல்லடா. ஆமா சப்போர்ட் தான். இப்ப என்ன அதுக்கு?
வாய மூடு. நடந்தது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். டேய் டேய், என்ன பாடுற என்ன பாடுறா? சந்தோஷத்தையும் பாரதி கிட்டையும் எனக்கு ரெண்டு பேரும் வேணும்னு சொல்லியா இல்லையா? வெக்கம் கிட்ட பையல. இதெல்லாம் பண்றதுக்கு எப்படி தானே கிடைச்சது? இதெல்லாம் சிதம்பரம் விட சீப் லாட்ஜா? டேய் டேய், உனக்கு மல்லிகா தான் வேணும்னா எதுக்கான போலீஸ் ஸ்டேஷன் வச்சு மாலதி கழுத்துல தலையை கட்டினேன்?
புரியாம பேசாத சிதம்பரம், அது உனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதேங்கிறதுக்காக தான்.
போதும், இவங்களால எனக்கு கிடைச்ச நல்ல பேரெல்லாம் போதும் போதும். இவங்க அப்பா எனக்கு கொலகார பட்டம் வாங்கி கொடுத்தான், ஏன் அப்புறம் தயங்குற? நீ எனக்கு சேர்ந்து கற்பழிப்புக்கு துணையா இருந்தான்னு பேரை வாங்கி கொடுக்க வேண்டியதுடா.
அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? ஏன்பா ராஜேஷை போய் போய் அந்த ஃப்ராடு கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க? அவனும் இவனும் ஒன்னாப்பா?
டேய், பின்ன என்னடா போலீஸ் ஸ்டேஷன்ல மிரட்டினாங்களா? இதுல உங்க பெரியப்பா பேரை இழுத்து விட்டுருவேன், அப்புறம் ஒரு மானம் என்னன்னு யோசிச்சு பார்த்தியான்னு இவன் பயந்துட்டு தாலி கட்டினானா? ஏடா வெக்கமா இல்ல உனக்கு? லண்டன்ல படிச்சவனா நீ? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா இந்த உன் செய்கையினால எத்தனை பேரோட வாழ்க்கை பாதிக்கப்படும்னு?
சிதம்பரம் கொஞ்சம் அமைதியா பேசுடா.
என்னடா அமைதியா இருக்கிறது? அந்த மல்லிகாவுக்கு யார் ஜவாப் சொல்றது? என்ன பண்ணலாம்ங்கிற கொன்னு போட்டுடலாமா?
டேய் ப்ளீஸ் கோவப்படாதடா. பாவண்டா ராஜேஷ், அவனை பாரு, அவன் வாழ்க்கையே இழந்துட்டு நிற்கிறான். உனக்கு ஞாபகம் இருக்கா, கல்யாண மண்டபத்துல பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டியும் அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்தது. இப்போ ஜீவனையே இழந்துட்டு நிற்கிறான்டா. ப்ளீஸ் அவனை திட்டாத, பக்குவமா எடுத்து சொல்லு, அவன் புரிஞ்சுப்பான்.
பத்ரி, நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியாம இல்லடா, எனக்கு நல்லா புரியுது. ஆனா அந்த அரியா பொண்ணு, அதை நினைச்சுதான் நான் இவ்வளவு கோவப்படுறேன். யாரை நம்பிட அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்தா? இவனை நம்பிதானே, இவன் ஏத்துப்பான்னு மலை மாதிரி நம்பித்தானே வந்திருக்கிறான். ஆனா அந்த பொண்ணு இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அதோட எதிர்காலத்துக்கு எவ்வளவு ஆபத்துன்னு அதுக்கு தெரியலடா. அரியா பொண்ணு, அவளுக்கா நாம தானே யோசிக்கணும். டேய் போதும்டா போதும்டா, நாம பண்ண பாவம் எல்லாம் போதும்டா.
அவளை தயவு செய்து வீட்டுல கொண்டு விட்டுரு.
ஏன்பா அவளுக்கு அந்த நம்பிக்கை இருந்தா பாவம் இவன் என்னப்பா பண்ணுவான்?
கரெக்ட். ராஜேஷ் பேர்ல எந்த தப்பு இல்லையே.
டேய், இவன் மேல நம்பிக்கை இல்லைன்னா அந்த பொண்ணு எப்படி அந்த வீட்டுல இருக்கும்? புரியுதாடா? புரியுதா? உன் மேல இருக்கிற நம்பிக்கை அந்த பொண்ணு வீட்டுல இருக்குது. அதனால அந்த பொண்ணு வீட்டுல கொண்டு விட வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. காலு பிடிப்பியோ சத்தம் போடுவியோ கெஞ்சுவியோ மிஞ்சுவியோ தெரியாது. அவளை அவ வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது உன்னோட பொறுப்பு. டேய், மல்லிகாவை வீட்டுக்கு அனுப்ப சொல்றது உனக்காக மட்டும் இல்லடா, அவளுக்காகவும் தான். இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவளோட வாழ்க்கை பாழாகிட்டே இருக்கு. போதும்டா, நீ பண்ண தப்பெல்லாம் போதும். பெரியவன் சொல்றேன் கேளு. போய் முதல் காரியமா அவளை வீட்டுக்கு அனுப்ப ஏற்பாடு பண்ணு.
ராஜேஷ், அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதடா. வாழ்க்கைன்றது விளையாட்டு விஷயம் கிடையாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.